நம்மோட அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் செம்மலை இணைந்திருக்கிறார். sir, திமுக காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க. ஆனால் நீங்க அது தேவைன்னு வரவேற்றிருக்கீங்க. அவங்க எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்கன்னா நீங்க வரவேற்கிறதுக்கு முன்வைக்கிற காரணம் என்ன?
அது இப்ப எஸ்ஐஆர் பணிகளை யார் யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள்தான் இந்த பணியிலே இப்பொழுது தீவிர கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது சில பேருக்கு நல்லது செஞ்சா பிடிக்காது. அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து ஒரு படப்பாடல் பாடுவார், குறுக்கு வழியில் வாழ்வு தேடும் திருட்டு உலகமடான்னு சொல்லி. அதனால இந்த எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில என்ன இவங்களுக்கு பிரச்சனை, என்ன இவங்க பாதிப்பு ஏற்படுகிறது? இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையில் திருத்த பணியில இறந்தவர்கள் பெயர் தொடர்ந்து எனக்கு தெரிஞ்சு 20 வருஷமா இறந்தவர்கள் பெயர் அந்த வாக்காளர் பட்டியல் வந்து நீக்கப்படவில்லை. அது இப்பொழுது அந்த இறந்தவர்கள் பெயர்கள் நீக்கப்படுகின்றன. அப்புறம் நிரந்தரமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலை நிமித்தமாவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக நிரந்தரமா வேற இடத்துல குடியேறும் போது ஏற்கனவே பழைய இடத்தில் இருந்த அந்த பெயர் தொடர்ந்து இருப்பதால் அது நீக்கப்படுகிறது. ஏன்னா ஒருவருக்கு ஒரு இடத்தில் தான் வாக்குரிமை இருக்க வேண்டும், வாக்காளர்கள் பெயர் இருக்க வேண்டும். அதே மாதிரி நிறைய இந்த அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிக்காரங்க தங்களுடைய வசதிக்காக தங்களுடைய வீட்டிலே போலி வாக்காளர்களை நிறைய சேர்த்திருக்காங்க. அது அந்த போலி வாக்காளர்கள் இப்பொழுது நீக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி இரட்டை பதிவு ஒரே ஆளுக்கு ரெண்டு இடத்துல இருக்கும், அந்த இரட்டை பதிவு நீக்கப்படுகிறது. எனவே இதுல யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. இதுல வந்து யாருடைய வாக்குரிமையும் பறிக்கப்படுவதில்லை. அதனால எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு பிரச்சனைக்கு இவங்க பிரச்சனையை கிளப்புறாங்கன்னா அது என்னன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அதாவது இதுல என்னன்னா கள்ள ஓட்டு போடுறது முற்றிலுமாக தடுக்கப்படுகிறது.
sir, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, ஆனா பிரச்சனையை கலப்புறாங்கன்னா அதுக்கு வேற என்ன அவர்களுடைய பின்னணி, வேற ஹிடன் அஜெண்டா எதுவும் இருக்கா?
இல்ல அவருடைய பின்ன ஆமா கிட்டத்தட்ட கண்டிப்பா இருக்கு. அதாவதுங்க சில அரசியல் கட்சிகள், அதாவது இப்பொழுது பொதுவா என்னன்னா தேர்தல் வந்து முறையா நடக்கணும், நியாயமா நடக்கணும், ஜனநாயக நாட்டுல முறையா தேர்தல் நடக்கிறது தான் எல்லோருடைய விருப்பம் கூட. ஆனா சில அரசியல் கட்சிகள் அதாவது கள்ள ஓட்டு போட்டே சில பேர் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க சிலது. இப்ப இந்த குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிற தொகுதிகள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அங்க வந்து கள்ள ஓட்டு போட்டு தங்களுடைய வாக்குகளின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி அப்படி ஜெயிக்கிற சில தொகுதிகள் நிச்சயமா இருக்குது. ஒண்ணு வேண்டாம், உங்களுக்கு சென்னை மாநகராட்சி தேர்தலில் 2026 நினைக்கிறேன், அதுல வந்து உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. திமுக ஆட்சிக்கு வந்த உடனே உள்ளாட்சி தேர்தல் நடந்தது 2006. அப்ப என்ன ஆச்சுன்னா 100 வார்டுகள்ல, அதாவது கடைசி அந்த தேர்தல் அந்த வாக்குப்பதிவு முடியுது இல்லைங்களா, அதுக்கு முந்தி ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த வாக்காளர் பட்டியல யார் யார் வந்து வாக்குப்பதிவு இல்லாம இருக்காங்களோ, இறந்தவர்கள் ஓட்டு, போலி வாக்காளர்கள், அது மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கண்டுபிடிச்சு அந்த ஏஜ் குரூப் உள்ள ஆட்களை வாக்கு சாவடிக்கு அனுப்பி கள்ள ஓட்டு போட்டு முறைகேடு செஞ்சாங்க. அது வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த முறைகேடுகளை சுட்டி காட்டி கோர்ட்டுக்கு போச்சு. சென்னை உயர்நீதிமன்றம் தீர விசாரித்து முறைகேடுகள் நடந்ததை ஊர்ஜிதப்படுத்தி பூத் கேப்சரிங் எல்லாம் நடந்தது, கள்ள ஓட்டுகள் பதிவாயிருக்குது, அதனாலதான் இந்த வெற்றி அவங்களுக்கு குறைச்ச வாக்கு வித்தியாசம் 100 ஓட்டுல 200 ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லி 100 வார்டுகளுடைய தேர்தலை இதே சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து மறுதேர்தலுக்கு வழிவகுத்தது. அதனால இதை நீங்க சொன்ன மாதிரி நீங்க ஒரே ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க, யார் யாருக்கு இதுல என்ன பிரச்சனை, இந்த மாதிரி கள்ள ஓட்டு போட்டு குறுக்கு வழியில், அதான் நான் அந்த பாட்டை சொன்னேன், குறுக்கு வழியில் வாழ்வு தேடும் திருட்டு உழவு தம்பிங்கிற மாதிரி இந்த குறுக்கு வழியில சில பேரு சில தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தது, அது இப்பொழுது தடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதுல வந்து எந்த பிரச்சனை, இன்னொன்னு என்ன பிரச்சனை சொல்றாங்கன்னா, இப்ப நேற்று கூட பார்லிமெண்ட்ல ஒரு நாடாளுமன்ற திமுக சட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்காரு, பீகாரிகள் எல்லாம் சேர்த்தலாமா? நான் கேட்கிறேன், அவங்க அந்த அவங்களுக்கு உங்கள் மூலமா நான் என்ன கேட்கிறேன்னா, பீகாரிகள் இங்கே வந்து நிரந்தரமா குடியேறி தொழில் செய்து இங்கேயே அவர்கள் குடியுரிமை பெற்று வாக்குரிமை, குடியுரிமை அடிப்படையில வாக்குரிமை பெற்று இங்க வந்து இந்திய பிரஜையாக இங்கே வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நான் கேட்கிறவங்களை இங்க வந்து பீகாரில் இருந்தோ உத்தரப்பிரதேசம் இருந்தோ இங்க வந்து நிரந்தரமாக குடியேறிய அந்த பீகாரிகள் உத்தரப்பிரதேச ஓட்டு போடக்கூடாதுன்னா தமிழ்நாட்டிலிருந்து மும்பையில எத்தனை பேர் இருக்காங்க, டெல்லியில எத்தனை பேர் இருக்காங்க, மற்ற மாநிலங்களில் எத்தனை பேர் இருக்காங்க. ஆக அப்படிப்பட்ட மாநிலங்களில் குடியேறிய தமிழர்களுக்கு வாக்குரிமை வேண்டாம் என்று அவர்கள் சொல்லுகிறார்களா? அது நியாயமா? எப்படி? அதாவது அரசியல் அரசமைப்பு சட்டம் 19வது ஆர்டிகல் 19 என்ன சொல்லுது? அது அந்த உரிமையை கொடுத்திருக்குதா இல்லையா? வாக்குரிமையை கொடுத்திருக்கா இல்லையா? அதே மாதிரி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல இருக்குது இல்லையா? யார் வேணாலும் எங்க வேணாலும் குடியேறலாம், தொழில் பண்ணலாம், நிரந்தரமா குடியேறலாம், எந்த மாதிரிலாம் அந்தந்த மாநிலத்துல அவங்களுக்கு குடியுரிமை வாக்குரிமை கொடுக்கப்படுகிறது. ஆனா ஒரு இடத்துலதான் இருக்கும். இப்ப வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க டெல்லியில இருந்தாங்களா, டெல்லியில அவங்க விருப்பப்படி பதிவு பண்ணிட்டாங்களா, இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த வாக்கு அந்த பெயர் நீக்கப்பட்டு விடும். அதே மாதிரி இல்ல நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன், எனக்கு டெல்லியில வாக்குரிமை வேண்டாம்னு சொன்னா அங்க நீக்கப்பட்டு இங்க வாக்குரிமை கொடுக்கப்படும். ஆகையால எந்த பிரச்சனையுமே இல்லை, தேவையில்லாம. இப்ப கூட சொன்ன காலதாமதம் கால அவகாசம் இல்லைன்னாங்க. இப்ப பாருங்க, தேர்தல் ஆணையம் சொல்லிருக்க 99.95 இது பதிவேற்றம் செஞ்சாச்சு.
நன்றி நன்றி
அங்க கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இப்ப கால அவகாசம் கேட்டாங்க, 9ஆம் தேதி 11ஆம் தேதி கொடுத்தாச்சு. ஆக தேர்தல் ஆணையம் முறையாக சரியா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஏனோ அதாவது ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிற கட்சியை பிடிக்கலன்னா அவங்க எதை செஞ்சாலும் தப்பு தப்புன்னு சொல்லிக்கிட்டு, அதாவது அநியாயத்தை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க செய்யும். ஆனா இந்த SIR உண்மையிலேயே எங்களுடைய இயக்கம் நேற்று பொதுக்குழுவில் கூட அந்த தீர்மானத்தை நாங்க ஏற்றிருக்கிறோம். இது வரவேற்கத்தக்க நிகழ்ச்சி. ஜனநாயக நாட்டை நியாயமாகவும் முறையாகவும்
நன்றி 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 sir, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.